இப்போ ஜாலியான பாட்டோட இதனால் அனுபவிச்சு மகிழங்க வாழ்க வளமுடன் கம்மங்காடு கம்மங்காடு காலை இருக்கு பசியோடு ஓடி வந்து உறவாடு வேலி இல்ல விளையாடு கண்ணி காற்று கண்ணிக்காற்று கண்ணி போச்சு இந்த நாத்து எட்டு வச்சு இடம்பாட்டு பொட்டு வச்சு என்ன சேர்த்து கம்மங்காடு மங்காடு கால இருக்கு பசியோடு ஓடி வந்து உறவாடு வேலி இல்ல போடு அழுக்கு தீந்திட கூலிப்பாயா ஆசை தீந்திட அனைப்பாயா இரண்டு கை ரட்டு எடுப்பாயா எடுத்த காரிய முடிப்பாயா உன்னோட உன்னோட மல்லுக்கட்ட ஆசை இருக்கு உனக்கு எண்ணம் இல்லையா சந்திக்கும் ஜல்லி கட்டில் சட்ட இருக்கு மெத்தைக்குள் கத்தி சண்டையா அன்னமே அஞ்சமே ஆனந்த கும்மிட்டோட கட்டுமே மன்னனே மச்சினே மத்தலங்கொட்டி மார்பு தூடி கட்டுமே கச்சேரியில் புது பாட்டு கண்ணாட்டியே தலையாட்டு கன்னி காத்து கண்ணி காற்று கண்ணி போச்சு இந்த நாத்து எட்டு வச்சு இடம் பாட்டு பொட்டு வச்சு என்ன சேத்து வரப்பா மறைத்தது வயக்காடு வயசா மறைப்பாது பெரும்பாடு குட்டிய மறைக்குது கூறும்பாடு கோணத்தா மறைப்பாது பெரும்பாடு தேனுக்குள் சிக்கி சிக்கி தவிக்குது எறும்பு எப்போது கரை வருமோ பெண்ணோடு சிக்கிக் கொண்ட கரும்பு என்னென்ன கதப்படுமோ என்னமோ என்னன்னமோ என்னங்கள் வந்து சேலை இழுக்கிறதே அம்மம்மா ஆனந்தமோ முந்தானா வந்து ஆலையிடுக்கிறதே மச்சாம் மச்சா என்ன கூட்டு வச்ச கண்ண கொஞ்சம் மாட்டு கம்மங்காடு கம்மங்காடு இருக்கு பசியோடு ஓடிந்து ஊற வாடு வேலே இல்ல வேலையாடு கண்ணி காத்து கண்ணி காத்து கண்ணி போச்சு இந்த நாத்து எட்டு வச்சு எடம்பாட்டு பொட்டு வச்சு என்ன சேட்டு கம்மங்காடே கம்மங்காடே கால இருக்கு பசியோடு ஓடி வந்து ஊறவா வே இல்லை இல்லை வேல போடு